கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 23வது வசனம். அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கை இடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராயிருக்கிறாரே. நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம். அன்பானவர்களே, நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவதில்லை, அதாவது நாம ஆண்டவர்கிட்ட என்ன கேட்டிருக்கோம், எதை கேட்டோம், கேட்டதை கர்த்தர் நமக்கு நிச்சயமாக செய்து கொடுப்பார். அதுல எவ்வளவு வேணும் மாற்றம் இல்லை. சில நேரங்களில் நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த நம்முடைய வேண்டுதல் நிறைவேறுமா நிறைவேறாது, ஒருவேளை நிறைவேறாம போயிட்டா என்ன பண்றது? எத்தனையோ விஷயங்களை நான் ஆண்டவர் இடத்துல கேட்டேன், ஆனா இது வரைக்கும் எதுவும் நடக்கலை, இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு இரு மனம் நிறைய சூழ்நிலையில நம்மை வாட்டி வதைக்கும். ஆனா இங்க இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் நம்பிக்கையை அறிக்கை இடுகிறதில்லை, அதாவது நம்ம எதை நம்பிக்கிட்டு இருக்கிறோமோ, ஆண்டவர் நமக்கு எதை செய்வார் அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோமோ, எது நமக்கு கிடைக்கும் என்று நாம் நம்பிக்கை வைத்திருக்கிறோமோ அதுல உறுதியா இருங்க. ஏன்னா வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர், அவர் பொய்யுரையாத தேவன். ஏதோ ஒரு பேச்சுக்காக சொல்லிட்டு அப்புறமா அதை மாறி மாறி பேசக்கூடியவர் அல்ல. அவர் கண்டிப்பா சொல்லுவார், சொன்னதை கண்டிப்பா செய்வார். ஏன்னா அவர் உண்மையுள்ளவர். இப்ப நம்முடைய நம்பிக்கையில தான் நம்ம சில நேரங்கள்ல வழி விலகி போயிடும், உறுதியற்றவர்களா இருக்கிறோம்.
ஒரு உதாரணம் ஒன்று, நான் ஒரு சாட்சி ஒன்று சொல்லணும். ஒரு பொண்ணு கர்ப்ப காலம், பிரசவ காலம் வந்துருச்சு. இது நடந்த உண்மை, நான் கண்ணால பார்த்த உண்மை. அந்த பொண்ணு என்ன பண்றா, ஆண்டவரோட சமூகத்துல ஜெபம் பண்றா. ஏதோ ஒரு வழியில ஆண்டவர் அவளுக்கு சுகப்பிரசவம் ஆகும்னு சொல்லி வெளிப்படுத்தியிருக்காரு. இப்ப அந்த பொண்ணுக்கு பிரசவ வேதனை வருகிற நேரம். அந்த பிரசவ வேதனை வந்த நாள்ல காலையில 9 மணிக்கு சூரிய கிரகணம் பிடிக்குது. அப்ப அங்க இருக்கக்கூடிய மருத்துவர், டாக்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல சூரிய கிரகணத்துல நாங்க பிரசவம் பார்க்க மாட்டோம், அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அதுக்கு முன்னாலேயே நீங்க ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த பொண்ணு என்ன பண்றா, இல்ல எனக்கு சுகப்பிரசவம் தான் ஆகும், எப்படிம்மா இவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட்டா சொல்ற அப்படின்னப்போ அந்த பொண்ணு சொல்றா, ஏசப்பா எனக்கு சொன்னாரு, திங்கக்கிழமை காலையில உனக்கு பிரசவம் ஆயிரும்னு சொன்னாரு, அதனால எனக்கு சுகப்பிரசவம் ஆகும். இல்லைம்மா நீ ரொம்ப கஷ்டப்படுற, வலியில நீ ரொம்ப வேதனைப்படுற, அதனால எப்படியாவது நம்ம ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடலாம் அப்படிங்கிறப்ப அந்த பொண்ணு சொல்றா, இல்லை இல்லை வேண்டாம், எனக்கு சுகப்பிரசவம் தான் ஆகும், என் ஆண்டவர் எனக்கு சொல்லியிருக்கிறார், நான் ஜெபம் பண்ணியிருக்கிறேன், என் பெற்றோர்கள் எனக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதனால நிச்சயமா எனக்கு சுகப்பிரசவம் தான் ஆகும்னு சொல்லி அந்த பொண்ணு சொன்னான். வலி, பிரசவ வேதனை எப்படி இருக்கும், அந்த வலியை தாங்கிக்கிட்டு அந்த பொண்ணு சொல்றான். இன்னைக்கு எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, அந்த பிரசவ வேதனையை தாங்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி சிசரிங் பண்ணி எடுத்துறாங்க. ஆனால் அந்த பொண்ணு அப்படி இல்லை. ஒரு நம்பிக்கை, கடவுள் என்கிட்ட சொல்லியிருக்காரு, அதை செய்வார், அந்த நம்பிக்கையில உறுதி. டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லியும் கூட அந்த பொண்ணு என்ன பண்ணல, அதுக்கு ஒத்துக்கலை. அவ எப்படி 9:10க்கு சூரிய கிரகணம் பிடிக்குது, இந்த பொண்ணுக்கு 7:50க்கு சுகப்பிரசவமாக ஒரு அழகான பெண் குழந்தை பிறகு.
நான் கண்ணால் பார்த்த சாட்சி. அன்பானவர்களே, ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலும் நாம் எதை நம்பி இருக்கிறோமோ அதில் உறுதியாக இருக்கும். நம் ஆண்டவரை நம்பி இருக்கிறோம், அதில் உறுதியாக இருக்கும். ஏன்னா வாக்குத்தத்தம் தந்தவர் உண்மையுள்ளவர், நிச்சயமா நிறைவேற்று. அந்த சின்ன பொண்ணோட வாழ்க்கையில இவ்வளவு பெரிய வாக்குத்தத்தத்தை கொடுத்து நிறைவேற்றி அற்புதத்தை காண்பித்த தேவன் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் அவர் நிச்சயமாகவே அவர் தந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். அன்பானவர்களே, நாம் உறுதியாக இருப்போம். கடவுள் மீது, நம் ஆண்டவர் மீது முழு நம்பிக்கை உள்ளவர்களாக, இறுக பற்றி கொண்டவர்களாக இருப்போம். ஏன்னா வாக்குத்தத்தம் தந்தவர் உண்மையுள்ளவர். நிச்சயமாகவே உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரோ அதை நிச்சயமாக நிறைவேற்றுவார். நாம் அதற்கு நம்மை தகுதிப்படுத்தி கொண்டு உறுதியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. கர்த்தர் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி. கர்த்தாவே, நாங்கள் உம்மீது வைத்திருக்கிற நம்பிக்கையிலே உறுதியுள்ளவர்களாக இருந்து நீர் எங்களுக்கு பண்ணின வாக்குத்தத்தத்தின் பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு ஞானத்தை தாரும், தைரியத்தை தாரும், மன உறுதியை தாரும். அது மட்டுமல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் எங்களை தேற்றுகிறதாகவும் எங்களுக்கு ஆறுதலாகவும் எங்களை வழி நடத்துகிறதாகவும் இருக்கிறது. அதற்காக உமக்கு கோடானு கோடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம். அப்படியாக நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்தி உம்மண்டைக்கு எங்களை அழைத்து வந்து கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளாக நீர் எங்களை வாழச் செய்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து நாங்கள் உறுதியாய் இருந்து உம்மிடத்தில் நன்மைகளை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு ஞானத்தை தார். இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த பரிசுத்தமான போதனைகள் எங்களை வழிநடத்தட்டும். தொடர்ந்து உமது கிருபையோடு பாதுகாத்துக் கொள்ளும். எல்லாவற்றையும் உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதா, ஆமென்.